கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 21வது வசனம். என் மகனே, நீ கர்த்தருக்கும் ராஜாவுக்கும் பயந்து நட, கலகக்காரரோடு கலவாதே. பிரியமானவர்களே, இன்றைய நாட்களில் சிலர் தாங்கள் வேலை பார்க்கும் இடங்களில் தங்களுக்கு மேல் இருக்கும் அதிகாரிகளை மதிப்பதில்லை. அவர்களை அசட்டை செய்து சரியாக வேலை செய்வது கூட இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் எப்படி பயத்துடனும் நடுக்கத்துடனும் செவி கொடுக்கிறோமோ, அதேபோல் நமக்கு ராஜாவாய் இருந்து நமக்கு வேலை கொடுக்கும் முதலாளிக்கும் அல்லது உயர் அதிகாரிகளுக்கும் நல்ல காரியங்களில் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அப்படி நடக்கும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறார். பணியிடங்களில் நேரிடும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் முன்கோபத்தோடு எதிர்த்து நிற்பவர்கள் இருப்பார்கள். அவர்களோடு கைகோர்த்து கொண்டு கலகம் செய்வதை ஆண்டவர் விரும்புவதில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்து போவீர்கள் என்றால் உங்களுக்கு தாழ்மையை ஆண்டவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆசீர்வாதம் தர விரும்புகிறார். விழிப்போடு செயல்பட்டு சாத்தானின் தந்திரத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் பயந்து நடப்பது போல நாங்கள் பணிபுரிகிற இடங்களிலும் எங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளை நாங்கள் மதித்து நடக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. சூழ்நிலைகளை அறிந்து ஞானமாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு கிருபையாய் ஆலோசனைகளை கொடுங்க. நாங்கள் சண்டை பண்ணுகிறவர்களாக இல்லாமல் சமாதானம் பண்ணுகிறவர்களாக நாங்கள் பாக்கியவான்களாக இருக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். அவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.